அத்தியாயம் 48. ஜான்வியும் சரவணனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். போன மாசம் ஆர்த்தி, இந்த மாசம் பிரியாவா? நீ ரொம்ப நல்லவன்டா என்றான் சரவணன். ஹேய் சரோ, நம்ம விக்கி பத்தி நீயே இப்படி தப்பா பேசினால் எப்படி? நீ சொல்லு விக்கி, யார் இந்த பிரியா? ஆன்ட்டி சாய்ஸா? என வினவினாள் ஜான்வி. எஸ், சார்ட் ஆஃப், உங்களுக்கும் கூட பிரியாவை தெரியும். நாம காஞ்சிபுரம் போனப்போ நம்ம கூட வந்திருந்தாங்க என்றான் விக்கிராந்த் இப்போதும் கண்கள் மின்ன. ஓ, அந்த பிரியாவா? ஆனால் விக்கி அவங்க. ஜான்வி தயங்க, சரவணன் எந்த தயக்கமும் இல்லாமல் போட்டு உடைத்தான். அவங்க விடோன்னு சொன்னாங்களே, அவங்களையா கல்யாணம் செய்துக்க போற? ஏன் விக்கி? உனக்கு யாராவது சிலை வைக்கிறேன்னு சொன்னாங்களா? உனக்கு என்னடா குறைச்சல்? விக்கிராந்த் பற்களை கடித்தான். மேஜை மீதிருந்த வாட்டர் பாட்டிலை திறந்து மடமடவென்று தண்ணீரை குடித்தவன், மெல்ல தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு, சரோ, நீ என் ஃப்ரெண்ட். அந்த ஒரே காரணத்துக்காக தான் என் கோபத்தை உன் கிட்ட காட்டலை. மத்தப்படி இன்னொரு தடவை விளையாட்டுக்கு கூட இப்படி கிண்டலா பேசாதே என்றான் கண்டிப்பான தோரணையில். கடைசி வாக்கியத்தை விக்கிராந்த் பற்களை கடித்தபடி பேசியதில் தெரிந்த கோபத்தில் சரவணன் நண்பனை நம்ப முடியாமல் பார்த்தான். சரோ, விக்கி சொல்றது சரி. படிச்சவங்க நாமே இப்படி பேசினால் அப்புறம் நாம எல்லாம் படிச்சவங்கன்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? சாரி விக்கி, ஆன்ட்டி, அங்கிள் என்ன சொன்னாங்க? என இருவரையும் பொதுப்படையாக சமாதானப்படுத்தி பேச்சை மாற்றினாள் ஜான்வி. அம்மா அப்பாவோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் தான் பிரியா என்றான் விக்கிராந்த் இயல்பாகிவிட்ட குரலில். வாவ், இந்த அளவுக்கு அவங்க முற்போக்கானவங்கன்னு நான் எதிர்பார்க்கலை என ஜான்வி சொல்ல, சாரி விக்கி. உன்னை ஹர்ட் செய்யணும்னு நான் பேசலை என்றான் சரவணன். அதை விடு சரோ, நீ என்னவோ இன்வைட் செய்ய வந்திருக்கேன்னு சொன்னியே? என்ன விஷயம்? எங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா உன் ஒய்ஃப் லஞ்ச், டின்னர் ஏதாவது தரேன்னு சொல்லியிருக்காங்களா? என விக்கிராந்த் சாதாரணமாகவே பேச்சை தொடர்ந்தான். உனக்கு இருந்தாலும் டூ மச் ஆசை தான் விக்கி. ரூபியோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சென்னைல இருக்காங்க. ஊருல நடந்த கல்யாணத்துக்கு அவங்களால வர முடியலையாம். சோ இங்கே சிம்பிள் ரிசெப்ஷன் போல பிளான் செய்திருக்காங்க. அதுக்கு தான் உங்களையும் இன்வைட் செய்ய வந்தேன். ஓ, உன் ஃபேமிலியும் ரூபினி ஃபேமிலியும் திரும்ப ஃப்ரெண்ட் ஆகியாச்சா? குடும்பத்துக்குள்ள என்னப்பா ஃப்ரெண்ட், எனிமின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு. அதானே. சரி, நீங்க இரண்டு பேரும் ஃபேமிலியோட ஃபங்ஷனுக்கு வாங்க. ஜான்வி சரி என்ற அர்த்தத்தில் தலை அசைக்க, விக்கிராந்த், நான் எங்கேருந்துடா ஃபேமிலியை அழைச்சிட்டு வர? நான் மட்டும் தான் வருவேன் என்றான். ஏன், நீ பிரியாவை அழைச்சிட்டு வரது தானே? சரவணன் சொன்ன ஐடியாவை கேட்டு விக்கிராந்திற்கும் பிரியாவை உடன் அழைத்து செல்லும் ஆசை ஏற்பட்டது. ஆமாம் விக்கி, அவங்களையும் கூப்பிட்டு வாயேன். காஞ்சிபுரம் போனப்போ என்னால அவங்க கூட சரியாவே பேச முடியலை என ஜான்வியும் சொன்னாள். பிரியா கிட்ட கேட்டு பார்க்கிறேன் என்ற விக்கிராந்திற்கு காலையில் பிரியா சிந்திய அந்த சின்ன புன்னகை கண் முன் தோன்றி விளையாடியது.
அவளுடைய மொபைலில் அழைத்தால் அவள் எடுக்கப் போவதில்லை. சரி மெசேஜாவது அனுப்புவோம் என்ற முடிவுடன் மொபைலை கையில் எடுத்தவன், ஒரு அர்ஜென்ட் கால் பேசணும், நான் 10 மினிட்ஸ்ல வரேன். நீங்க பேசிட்டு இருங்க என்று சொல்லிவிட்டு விடுவிடுவென அங்கிருந்து நடந்தான். விக்கிராந்த் சென்ற திசையை பார்த்திருந்த ஜான்வியும் சரவணனும் தங்களுக்குள் சிரிப்பை பகிர்ந்து கொண்டார்கள். சார் பிரியா மேடமோட பேச போறார். அப்படிதான் தோணுது சரோ. என்ன கோபம் வருது அவனுக்கு.
Looks like he loves her a lot.
எனக்கும் அப்படி தான் தோணுது ஜானு. ஆர்த்தி ஃபோன் செஞ்சா எடுத்து பேசக்கூட அழுவான், இப்போ அவனே ஃபோன் செய்ய ஓடுறான். பட் ஸ்டில் நான் பேசினதும் கூட தப்பு தான். விடு சரோ, நீ தெரியாம தானே செஞ்ச. தெரியாமல் செஞ்ச தப்புக்கும் கூட பரிகாரம் செஞ்சிடலாம் என்றான் சரவணன் யோசனையுடன். டேய், நீ தேவை இல்லாம எதையாவது செஞ்சு புதுசா பிரச்சனையை கொண்டு வராதே. அதெல்லாம் ஒன்னும் வராது. சரி ஜானு, நான் கிளம்புறேன். இன்னும் எவ்வளவு பேரை இன்வைட் செய்யணும் பார். சரவணன் நீட்டிய பேப்பரில் பெரிய பட்டியல் இருந்தது. இவ்வளவு பேரையும் நீயே போய் பர்சனலா இன்வைட் செய்ய போறியா? இல்லை இல்லை. என் வேலை இங்கே சர்க்கிள் ஆகியிருக்க இந்த 20 பேரை இன்வைட் செய்றது மட்டும் தான். ப்ளூ சர்க்கிள் என்னோட அப்பா லிஸ்ட். கிரீன் சர்க்கிள் என் மாமனார் லிஸ்ட். நீ யாரு கலக்குடா சரோ. சரவணன் கையில் வைத்திருந்த பட்டியலில் குமார், வசந்தி என்ற பெயர் இருந்ததையோ, சரவணன் செய்ய நினைக்கும் பரிகாரத்தினால் ஏற்படப்போகும் பிரச்சனைகளைப் பற்றியோ அறியாமல், விக்கிராந்த் ஒரு மரத்தின் மீது சாய்ந்து நின்றபடி பிரியாவிற்கு குறுஞ்செய்தி அனுப்பி வைத்தான். விக்கின்ற பேருல ஏதோ வசியம் இருக்கு. நீ என்ன நினைக்குற பிரியா? பிரியா ஸ்ரீயை முறைப்பது போல் பார்த்தாள். மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதம், அதில் ஸ்ரீநிதி தனிப்பட்ட ஒருத்தி. பிரியா இந்த ஸ்கூலில் வேலை செய்ய தொடங்கிய நாள் முதலே ஸ்ரீநிதி அவளுக்கு பரிச்சயம் ஆனவள் என்றாலும், இந்த அளவிற்கு அதிகமாக ஸ்ரீநிதி பிரியாவை கேலி செய்கிறேன் என சீண்டியது இல்லை. ஸ்ரீநிதி இப்படி அதிக உரிமை எடுத்து நடந்து கொள்வது பிரியாவிற்கு எரிச்சலை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் உண்மையை சொல்வதாக இருந்தால் கிண்டல் செய்கிறேன் என்று ஸ்ரீ அவ்வப்போது விக்கிராந்தை பற்றி பேசியது, அதுவும் அவளையும் விக்கிராந்தையும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இணைத்து பேசியது, வெளியே காட்டிக்கொள்ளாவிட்டாலும் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. கல்யாணம் வேண்டாம், அது சரியில்லை என்ற முடிவில் இருந்தாலும், பிரியாவின் மனதையும் நினைவுகளையும் விக்கிராந்தே முழுவதுமாக ஆக்கிரமித்திருந்தான். அவனைப் பற்றி ஒரு சில நிமிடங்கள் என்ன, பல பல நாட்கள் கூட ஸ்ரீநிதி மட்டுமல்லாமல் யார் பேசினாலும் கேட்க அவள் தயார்தான். ஆனால் முகத்தில் மாற்றமே இல்லாமல் அதை எல்லாம் கேட்டபடி இருப்பது தான் பிரியாவிற்கு பெரும் சவாலாக இருந்தது. அதுவும் ஏற்கனவே அவளே மனதில் இருக்கும் விருப்பத்தை மறைத்து கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லும் முடிவில் இருக்கிறாள். பிரியாவின் யோசனையை கலைப்பது போல, எனக்கு அந்த பேரு பிடிச்சிருக்கு என ஸ்ரீநிதி அவளாகவே பேச்சை தொடர்ந்தாள். இப்போதும் கோபப்படுவதாக காட்டிக்கொண்டு மனதில் பொங்கிய பூரிப்பை மறைக்க, பக்கத்தில் இருந்த மொபைல் போனை கையில் எடுத்து நோண்டினாள் பிரியா.
தானாக அவளின் கவனம் மெசேஜ் பக்கம் செல்ல, காலையிலும் முன் தினம் இரவிலும் விக்கிராந்த் அனுப்பிய செய்திகள் அவளின் கண்ணில் பட்டது. அவ்வளவு தானா? புதிய மெசேஜ்கள் எதுவும் இல்லையா? அவளின் மன அலைகள் டெலிபதியில் அவளுடைய விக்கிராந்தை சென்று அடைந்து விட்டதை பறைசாற்றும் விதமாக, பிரியா அந்த கேள்வியை நினைத்து முடிக்கும் முன், அவளின் இன்பாக்ஸில் புது செய்தி வந்து மின்னியது. ஹலோடா பிரியா செல்லம், எப்படி போகுது இன்றைய டே டைம்? பிரியாவின் முகம் சந்தோஷத்தில் மின்னியது. சில நிமிடங்களுக்கு முன் யோசித்த கல்யாணம் வேண்டாம் எல்லாம் மறந்து போக, மொபைலையே விக்கிராந்தாக மனதினுள் நினைத்து தன்னோடு சேர்த்து அணைத்துக் கொண்டாள்.